Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஸ்பீடு பிரேக்கருடைய ரப்பர் ஃபார்மேட்டில் போட்டிருக்காங்க. நீங்கள் ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக போட்டிருக்கீங்களா, இல்லை ஸ்பீடை ஜீரோ ஆக்கிறதுக்காக போகிறீங்களா?
ரொம்ப லென்த்தியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏறி இறங்கும், வலி தெரியாது. இது ரொம்ப ஷார்ட்டாக, அதுவும் பிளாஸ்டிக்.
இது வந்து ஒரு டிராஃபிக்கும் ஆகுது. டூ வீலர் கூட இப்போ ஃபேமிலியாக வர்றாங்க அப்படின்னா கீழே விழுந்துருவாங்க.
டூ வீலர் ஓட்டிட்டு போகும்போது ஃபுல் இம்பேக்ட் அந்த வண்டி மேலே இந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும் பொழுது ஃபுல் இம்பேக்ட் அந்த ஷோல்டரில் போகிறதுனால.
ரோட்டில் ஆம்புலன்ஸே இந்த ஆட்டம் ஆடுகிறது என்றால் உள்ளே இருக்கும் நோயாளியின் நிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். விபத்துகளை தடுக்க அமைக்கப்படும் வேகத்தடைகளே இங்கே மக்கள் உயிருக்கு உலை வைக்கும் ஒன்றாக மாறியிருக்கிறது. சென்னையில் நூற்றுக்கணக்கான இடங்களில் ஐஆர்சி விதிகளை மீறி வேக தடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஐஆர்சி என்பது இந்திய Road காங்கிரஸ் அமைப்பாகும். Road அமைப்பு, கட்டுமானம், வடிவமைப்பு, எச்சரிக்கை குறியீடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற விதிகளை வகுக்கிறது. ஐஆர்சி விதிப்படி வேகத்தடைகள் பத்து சென்டிமீட்டர் உயரம், பனிரெண்டு அடி அகலத்தில்தான் இருக்க வேண்டும். வேகத்தடைக்கு நாற்பது மீட்டருக்கு முன் எச்சரிக்கை பலகை இருக்க வேண்டும். வேகத்தடை மீது பிரதிபலிக்கக்கூடிய தெர்மோபிளாஸ்டிக் பெயிண்ட் பூசி இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் வாகனங்கள் வேகத்தை குறைத்து வேகத்தடை மீது ஏறி செல்லும் போது பெரிய அளவில் குலுங்காது. ஆனால் பெரும்பாலான இடங்களில் இந்த விதிகள் முறையாக கடைபிடிக்கப்படுவதில்லை. அதிலும் சென்னை மாநகராட்சி பகுதிகளில் ஐஆர்சி விதி என்றால் என்னவென்று கேட்கும் நிலையில் இருக்கிறது ரோடுகள். குறிப்பாக Perungalathur railway gate, Aranganathan subway, Jones road, சைதாப்பேட்டையில் இடைவெளி இல்லாமல் டபுள், ட்ரிபிள் என வேகத்தடை அமைக்கப்பட்டுள்ளது. இதனை கடந்து செல்வதற்குள் நான்கு சக்கர வாகனங்கள் ஆட்டம் கண்டுவிடுகிறது. முதல் வேகத்தடையில் ஏறி இறங்கும் போதே டூ வீலர்கள் ஆஃப் ஆகிவிடுகிறது. இதனை அகற்றிவிட்டு முறைப்படி ஒரு வேகத்தடை அமைத்தால் போதுமானது. விபத்தை தடுக்க அமைக்கப்பட்ட வேகத்தடையாலே அடிக்கடி விபத்துகள் நடக்கிறது என்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
இந்த பக்கம் தான் ஸ்கூலுக்கு போவோம் வருவோம். ஆனால் இந்த SpeedBreaker போட்டிருக்கிறது நல்ல விஷயந்தான். பட் ஆனால் வந்து ரொம்ப ஹைட்டாக போட்டிருக்கிறதும் அதே சமயத்தில் தொடர்ந்து ரெண்டாக போட்டிருக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா
ரொம்ப லென்த்தியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏறி இறங்கும், வலி தெரியாது. இது ரொம்ப ஷார்ட்டாக, அதுவும் பிளாஸ்டிக் போட்டவுடனே கர்ப்பிஸ்திரீகள், அதே போல் சின்ன சின்ன குழந்தைங்களை ஏற்றிட்டு போகிறவங்க, சைக்கிளில் ஏற்றிட்டு போகிறவங்களுக்கும் ரொம்ப சிரமம். அது அதை கொஞ்சம் அழகாக ஏற்கனவே இருக்க மாதிரியே இந்த தா தாரில் போட்டு பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இது ரொம்ப ஷார்ட்டாக இருக்குங்களா, உடனே டக்கு டக்குன்னு போட்டதுன்னா தூக்கி போடும். அதே போல் வர்றவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், அங்கே ஏறுறவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு செய்கிற பணி. இந்த பணியில் வந்து அவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிற மாதிரி தான் நீங்கள் போட்டிருக்கிற சேஃப்டி. பட் அவங்க கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அது கஷ்டப்படாமல் இருந்தால் நல்லது சார்.
நான் இங்கே தான் ஃபஸ்ட்டு மாம்பழம் ஸ்கூல் பையனை கூப்பிட்டு வரேன். அதை ரெண்டை விட ரெண்டு போட்டிருக்கிறாங்க. ஸ்பீட் பிரேக் ஓகே தான். இல்லை நார்மலாக அந்த தாரில் போடுவாங்கள்ல அந்த மாதிரி போடலாம். அதில் ரெண்டு போடுறதுக்கு ஒன்று போட்டிருக்கலாம். இது வந்து ஒரு டிராஃபிக் ஆகுது. டூ வீலர் கூட இப்போ ஃபேமிலியாக வர்றாங்க அப்படின்னா கீழே விழுந்துருவாங்க. அப்படி தான் இருக்குது. எப்படி போட்டிருக்காங்கன்னு தெரில. அதுக்கு பேசாமல் பெரிய ஸ்பீட் பிரேக் அந்த தார்லேயே போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் யாரும் கீழே விழுந்தாதான் அது மாறுமா என்னன்னு தெரியல. ஆனால் நல்ல விஷயம் செஞ் செஞ்சது நல்ல விஷயந்தான். அதை இன்னும் வேறு ஏதாவது மாற்றம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
ஸ்பீடு பிரேக் தாரில் கொஞ்சம் தள்ளி தா தாரில் கொஞ்சம் மேடு மாதிரி சர்வலாக போட்டால் கரெக்டாக இருக்கும். இது மாதிரி போட்டாங்கன்னா கீழே தான் விழுவணும். என்ன பண்ணுறது? அங்கே ஏற்கனவே அந்த பசங்களாம் விழுந்துருக்குறாங்க. போட்டு ரெண்டு ரெண்டு வாட்டி ரெண்டு பசங்க விழுந்துருக்காங்க. இப்போ இப்போ நீங்கள் போய்ட்டு இருக்கும்போது தான் தெரியுது. இனிமேல் விழுந்து இனிமேல் யாரும் விழுந்தால் தான் தெரியும் உண்மை. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது தெரியும் உண்மை. ரன்னிங்கில் போயிட்டு போது ஆஃப் ஆகுது. ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது ஆஃப் ஆகுது. கொஞ்சம் கீர் போட்டாலும் கீழே டக்குன்னு ஆஃப் ஆகுது வண்டி. முன்னாடி ஹார்ன் அடிக்கிறாங்க, பின்னாடிலாம் ஹார்ன் அடிக்கிறாங்க. பொறுமையாக வருது வண்டி. வேணாம்னு சொல்லலை, போட்டோம். கொஞ்சம் தார் மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். அந்த தொசம் போட்டிருக்காங்களா அது மாதிரி போட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கஷ்டமாக தான் இருக்குது. ஆமாம், ரெண்டு பேர் வரும்போது திடீர்னு ஸ்லிப்பாகி கூட கீழே விழலாம். அது மாதிரி தடுமாற்றம் வருது அதில். அது குறைக்கணும், ஹைட்டை குறைக்கணும். இல்லைன்னா ஒன்று இருக்கலாம், பரவாயில்ல. கொஞ்சம் வயசானவங்க, கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, அதேமாதிரி குழந்தைங்க இட்டுன்னு போகிறவங்களாம் கொஞ்சம் தடுமாற்றம் வரதான் செய்யும். எதனா ஒரு வெயிட் ஏற்று போனாலே தடுமாற்றம் வரும். சேஃப்டி ஒன்று இருந்தால் சேஃப்டி தான். ஆ ஆ ரெண்டு இருந்தால் அது மாதிரி தடுமாற்றம் வரதான் செய்யும்.
பேர் வந்து சுரேஷ்குமார். இது வந்து இந்த ஸ்பீட் பிரேக்கர் சரியில்லை. வர்றவங்க போகிறவங்களாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது இந்த இடத்துல போட்டிருக்கவே வேண்டியதில்லை. இது சரி சரி வரல. எல்லாம் ரொம்ப தடுமாறுறாங்க. ஸ்கூல் பேக்கெலாம் வந்து தூக்கி எடுத்துகிட்டு வர முடியல. ஷேக் ஆகுது. அது சரியாக வரல. இது வேறு ஏதாவது மாற்றணும். இது வர ஸ்கூலில் பேரண்ட்ஸ்க்கே வந்து பைக்கில் வரும்போதெல்லாம் வந்து நிறையா தடுமாற்றம் இருக்குது. அது ப இதெல்லாம் பார்த்திங்கன்னா லேடிஸே ரொம்ப ரிஸ்க்கு. அதை ட்ராவல் பண்ண க்ராஸ் பண்ணவே முடியல அவங்கனால. அதனால் அது பார்த்து அதை என்னென்னு க்ளியர் பண்ணுங்க அதை. ஆ நல்லா ஃப்ளாட்டாக ஏறி இறங்குற மாதிரி ஒரே ஒரு ஸ்பீடு பிரேக்கராக வந்து போட்டால் போதும். இந்த மா மாடல் இது தேவையில்லை. இது இந்த இடத்துல தேவையில்லை, ப்ராப்ளம் தான் வரும்.
ஸ்ட்ரக்கு தான் ஆகுது எல்லாத்துக்குமே. ஏன்னா ரெண்டு இடத்துல ரெண்டு ஸ்கூல் இருக்குது, இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. ரெண்டுமே வந்து எஃபெக்டிவாக இல்லை.
இப்போதெல்லாம் ஐஆர்சி விதிகள் படி வேகத்தடைகள் அமைக்கப்படுவதில்லை. பெரும்பாலான விபத்துகள் ஏற்பட காரணமே இதுதான் என சமூக ஆர்வலர் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார்.
சமீபத்தில் நம்ம பெருங்களத்தூர், ஒரு மேட்லி சபே, அரங்கநாதன் சபே, சைதாப்பேட்டை போன்ற இடங்களில் இந்த பம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம், ஸ்பீடு bumps, ஸ்பீடு பிரேக்கருடைய ரப்பர் ஃபார்மேட்டில் போட்டிருக்காங்க. இது ஒரு வகையில் விதிகளுக்கு உட்பட்டு தான் போட்டிருக்காங்களா அப்படின்னா ஒரு பெரிய கேள்வி தான். ஏன்னா ஒரு ஸ்பீடு பிரேக்கோட ஆரம்பம் இன்னொரு ஸ்பீடு பிரேக்கோட முடிவும் இடையில ஒரு மூன்றரை மீட்ரு இருக்கணும் அப்படின்றது இருக்குது. அதே போல் ரெண்டு ஸ்பீடு பிரேக் அந்த பம்ப்ஸ்க்கு இடையில இடைவெளி இருக்கணும். ஒரு வீல் லேண்ட் ஆகி திரும்ப டேக் ஆஃப் ஆகிறதுக்கான இடைவெளி இருக்கணும். அது போன்ற எந்த விதமான இடைவெளியுமே இல்லாமல் இங்கே இந்த ஸ்பீடு பிரேக்குகள் பொருத்தப்பட்டிருக்கு, ரப்பர் வடிவிலான ஸ்பீடு பிரேக்குகள். இன்னொன்று, இதுக்கு இண்டிகேட்டர் இருக்கணும், அந்த சைன் போர்ட்ஸ் இருக்கணும். இந்த இடத்துல ஸ்பீடு பிரேக்கை நீங்கள் அணுகிருக்கீங்க, பக்கத்தில் இருக்குது அப்படின்றது இருந்திருக்கணும். இந்த சைன் போர்ட்ஸ் இல்லை. பொதுவாக இந்த ஸ்பீடு பிரேக்கோட பர்பஸ் என்ன அப்படின்னா நடைபாதை சாரிகளுடைய பாதுகாப்புக்காகவும் வாகனத்துடைய வேகத்தை குறைப்பதற்காகவும் இருக்கணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஸ்பீடு பிரேக் எப்படி இருக்குன்னா வாகனத்தை ஏறக்குறைய ஜீரோவுக்கு கொண்டு வரணும். அப்போ அந்த பர்பஸ் ஆஃப் the speed பிரேக்கே உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுதுன்னு ஒன்று. முக்கியமானது ஒரு அவசர கால ஊர்திகள், இப்போ ஆம்புலன்ஸு, அதே போல் தீயணைப்பு வாகனங்கள், இது போன்ற வாகனங்கள் இந்த ஸ்பீடு பம்ப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரப்பர் வடிவிலான ஸ்பீடு பிரேக்கை நீங்கள் அணுகும்போது வண்டி வந்து ஏறக்குறைய ஜீரோவாக மாறணும். அப்படி இல்லைன்னா இதை கடக்கிறது ரொம்ப கடினம், ரொம்ப தூக்கி போடும். இப்போ இது என்ன ஆகும்னா விபத்துகளை அதிகப்படுத்தும். நீங்கள் ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக போட்டிருக்கீங்களா, இல்லை ஸ்பீடை ஜீரோவாக்கிறதுக்காக போகிறீங்களா? ஸ்பீடை ஜீரோவாக்கிறதுக்காக எந்த வடிவிலையும் ஸ்பீடு பிரேக்கு ஐஆர்சி ஸ்டாண்டர்டில் இல்லை. அப்போ இங்கே பொருத்தப்படக்கூடிய இந்த ஸ்பீடு பிரே ஸ்பீடு பிரேக்குகள் வந்து வேகத்தடைகள் வந்து சட்டத்துக்குட்பட்டு தான், விதிகளுக்குட்பட்டு தான் பொருத்தப்பட்டிருக்கானா ஒரு பெரிய கேள்வி தான். அதே போல் இதை கடக்கக்கூடிய வாகனங்கள், இப்போது கேஸ் சிலிண்டர் வாகனங்களாக இருக்கட்டும், மற்ற வயோதிகர்கள் கடக்கக்கூடிய வாகனங்களாக இருக்கட்டும், இது எந்த விதத்திலையும் புதிதாக இந்த ரோடுகளுக்கு வரக்கூடிய அணுகக்கூடிய வாகனங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தடுக்கி விழுவுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. சமீபத்தில் இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் கூடிய வாகனங்கள் எந்த அளவுக்கு நிலை தடுமாறக்கூடிய வேகத்தில் இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி மேட்லி சபையில் இறங்கி ஏறுவதற்கான முழு டிராஃபிக்குமே இந்த ஸ்பீட் bumps உருவாக்குறத பார்க்க முடியுது. அப்போது அரசு, மாநகராட்சி நிர்வாகம், போக்குவரத்து காவல், இது ஐஆர்சி ஸ்டாண்டர்ட் படி தான் இந்த வேக தடைகள் சென்னை முழுசும் பொருத்தப்படுதா? மோரோவர் டிராஃபிக் அந்த வேகங்களை குறைக்கிறதுக்கு ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர்ஸ் வேகத்தில் வர்றதுக்காக தான் அந்த ஸ்பீடு பிரேக்குகள் பொருத்தணும், அதான் விதி.
நீங்கள் நூறு கிலோமீட்டர் வர்றாங்க அப்படின்னா அதை இருபத்தைந்து கிலோமீட்டராக ரெடியூஸ் பண்ணும், ஜீரோவாக மாற்றுறதுக்காக இல்லை.
இப்படி விதிகளை மீறி அமைக்கப்படும் வேகத்தடைகளால் முதியவர்கள், எலும்பு அடர்த்தி குறைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எலும்பு முறிவு ஏற்படக்கூட வாய்ப்புள்ளது என்கிறார் டாக்டர் சரவணன்.
இப்போ வேகத்தடை, அதாவது ஸ்பீட் பிரேக்கர்ஸ்னால என்னென்ன ப்ராப்ளம்ஸ், அதாவது ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் என்னென்ன வருதுன்னு அப்படி கேட்குறாங்க. நம்பர் ஒன் ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது ஆக்சிடென்ட்ஸோடைய நம்பர் கொஞ்சம் ஜாஸ்தின்னு தான் சொல்லணுங்க. தோ அது வந்து அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் வந்து ஆக்சிடென்ட்ஸை குறைக்கிறதுக்காக நம்ம போட்டாலும் எப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு டூ டூ வீலர் ஓட்டிட்டு வர்றவங்களுக்கு அதை பார்க்காம அதை எக்ஸ்பெக்ட் பண்ணாம போகும் பொழுது என்ன ஆயிடுது, அவங்க அது ஒரு ஒரு ஜெர்க் அது கொடுக்கும்பொழுது தூக்கி தூக்கி போடும்போது அவங்க கீழே விழுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி இண்டிகேஷன் இருக்கிறது கிடையாது. அதாவது ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வரப்போகுதுன்ட்டு முன்னாடியே இண்டிகேஷன் இருந்தா அவங்க கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆயிடுவாங்க. அது இண்டிகேஷன் இல்லாம இருக்கிறதுனால அதே வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸ் வந்து ஒரு சர்ப்ரைஸா இருக்குது. அதே மாதிரி ஒருத்தர் ஃப்ரண்ட்ல எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்கர்ஸ்னால கொஞ்சம் சடனா டக்கு டக்குன்னு வண்டி நிற்கும் பொழுது பின்னாடி இருக்கிற வாகனம் இருக்கிற வாகனங்கள் வந்து ஃப்ரண்ட்ல சடனா எதுக்குதான் நிக்கிறதா, எதுக்குதான் ஸ்டாப் ஆகுறாங்க, எதுக்கு ஸ்லோ பண்றாங்கன்னு தெரியாம போகும்போது முன்னாடி இருக்கிற வண்டிகளை இடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது ஒரு பெரிய ஹெல்த் ப்ராப்ளமா நம்ம கன்சிடர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஸ்பீட் பிரேக்கர்ல டூ வீலர் மூலயமா நம்ம ஏறி போகும்போது அந்த ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி ஒரு ஜெர்க் அப்படி வரும்போது விழும்போது என்ன ஆகுதுன்னா பேக் பெயின், நெக் பெயின் அது மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால நிறைய பேர் நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ்னாலேயே பேக் பெயின், இந்த அதாவது அன்ஈவன் சர்ஃபேசஸ், அதாவது ரோடுல இருக்கிற மேடு பள்ளங்கள், அதாவது ஸ்பீட் பிரேக்கர்ஸ் ஆர் பாத்ஹோல்ஸ், அதாவது பள்ளங்குழியில டிராவல் பண்றதுனாலேயே லோ பேக் பெயின், அது மாதிரி டிஸ்க் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் நிறைய பார்க்க முடியுது. அதே மாதிரி ஷோல்டர் பெயின், நம்ம ஃபுல் இம்பாக்ட் அந்த வண்டி நம்ம டூ வீலர் ஓட்டிட்டு போகும்போது ஃபுல் இம்பாக்ட் அந்த வண்டி மேல இந்த ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்கும் பொழுது ஃபுல் இம்பாக்ட் அந்த ஷோல்டர்ல போறதுனால ஷோல்டர் பெயின் வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அண்ட் இன்கேஸ் நம்ம பஸ் இந்த மாதிரி இதுல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கிற old old ladies or old men வந்து அந்த பஸ் ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இருக்கும்போது கீழே அது ஒரு ஒரு ஹைட் கொஞ்சம் மேலே ஏறி இறங்கும் பொழுது சம்டைம்ஸ் அந்த தூக்கி போடுறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தூக்கி போடும்போது எவ்வளோ பேருக்கு நம்ம பார்க்கும்போது அந்த ஸ்பைன்ல ஃப்ராக்சர்ஸே பார்க்க முடியுது. யங் பேஷண்ட்ஸ்க்கு வராது, ஆனா அது வந்து கொஞ்சம் ஓல்டு பேஷண்ட்ஸ், அவங்களுக்கு ஆல்ரெடி போன்னால ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கும். அந்த பேஷண்ட்ஸுக்கு அந்த பஸ்ல கடைசி சீட்ல எஸ்பெஷலி டிராவல் பண்ணும்போது அதை தூக்கி போடுறதுனாலேயே அதுல ஃப்ராக்சர்ஸ் வர்றது கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதன மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஸ்பீட் பிரேக்கர்ஸ் வாய்ப்பு இருக்குது.